Vijay sir கரியர்லேயே ஒரு பீக்கான ஒரு படம். இந்த படத்துக்கு அப்புறம் தான் விஜய் சார் யாரு, அப்புறம் வந்து அவருக்கான மார்க்கெட் என்ன அப்படின்னு முடிவு பண்ண ஒரு படம் தான் thuppakki.
கோலிவுட்லேயே பெஸ்ட்டு ரிங் பாய் மூமெண்ட்டு.
ஆமாம், பெஸ்ட்டு கம்பேக் இது விஜய் சாருக்கான அந்த துப்பாக்கின்ற ஒரு படம் தான் கொடுத்துச்சு. இப்போ அந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நவம்பர் பதிமூணு இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆன அந்த நாள். அது மட்டும் இல்லாமல் holiday அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் வந்து போய் பண்ணார் இல்லையா ஏஆர் முருகதாஸ்.
ஆமாம்,
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் அது அங்கே பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் டேட் இஷ்யூ, அப்புறம் வந்து இங்கேயும் கமிட் ஆகிட்டாரு விஜய் சார் கூட.
அக்ஷய்குமார் பெருந்தன்மையாக வந்து இல்லை நீங்கள் அதை பண்ணிட்டு வாங்கன்ட்டாரு.
பெருந்தன்மையா இல்லை வந்து இவரை எப்படி நம்புறது, ஃபர்ஸ்ட் அங்கே எடுத்துட்டு வரட்டும் இல்லை அப்புறம் நம்ம இங்கே பார்த்துக்கலாம்னு நினைச்சாரான்றது தெரில.
அப்படியே இருக்கலாம். அங்கே அங்கே சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம ரீமேக் பண்ணலாம், இல்லைன்னா அப்படி கழட்டி விட்டுலாம்.
ஆ ஏன்னா ஹிந்தியில் வந்து அது புது படமா ரீமேக் படமா இது வந்து எங்கேருந்து வருது இது கதை அதெல்லாம் வந்து பெருசாக பார்க்க மாட்டாங்க அந்த டைமில்.
ஆமாம்,
படம் வருது, அக்ஷய்குமார் படம் வருது, அக்ஷய்குமார் படம் வருது, ஷாருக்கான் படம் அந்த அப்படி தான் தெரியுமே தவிர இது அங்கேருந்து வந்த ரீமேக்கு, இது அங்கேருந்து வந்த ரீமேக்லாம் பெருசாக தெரியாது.
ம்
அப்படி நினச்சி கூட நீங்கள் ஃபஸ்ட் அங்கே எடுத்துகிட்டு வந்துருங்க சார், ரிசல்ட் பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணார் தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் டேட் இஷ்யூலாம் வேறு நிறைய இன்டர்வியூவில் ஏஆர் முருகதாஸ் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இது வந்து எது பெஸ்ட்டு, holiday பெஸ்ட்டா இல்லை thuppakki பெஸ்ட்டா அப்படின்ற ஒரு ட்விட்டர் சண்டை இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
I'm waiting.
அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அக்ஷய்குமார் ஃபேன்ஸோட மான் கொம்பு ஃபைட் போயிட்டுருக்கு.
மான்கொம்பு போயிட்டு அண்ணே வானே அடிச்சுக்கலாம் வானே, இப்படி பல ரகலைகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் twelve years of thuppakki அப்படின்னு கொண்டாடக்கூடிய ஒரு மக்களும் ஒரு சைடு இருக்கிறாங்க. நமக்கு அதில் என்ன பிடிக்கும், துப்பாக்கியில் ஹை மூமெண்ட்ஸ் என்ன, துப்பாக்கியில் சொதப்பப்பட்ட சில விஷயங்கள் என்ன, எதனால thuppakki விஜய் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சதுன்றதெல்லாம் அந்த வீடியோவில் பேசுவோம். இது துப்பாக்கிக்கு ஒரு ஃபேன் தியரி, படமே வந்துருச்சு, ஃபேன் தியரி பேசுறீங்களாம் கேட்கக்கூடாது. இது ஒரு ஜாலியான ஒரு கண்டென்ட் தான்.
யப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க?
thuppakki அப்படின்னா என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு?
துப்பாக்கினாலே வந்து சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டு போயிட்டாரு, அதான் ஞாபகம் வருது.
ம் உங்க புண்பட்டதெல்லாம் நான் இங்கே சொல்ல சொல்லலை. thuppakki படம் அப்படின்னோடனே இந்த மொமெண்ட்டு இல்லை நான் நான் இப்படி தேட்டருக்கு போனேன், ம்
ஆனால் அதில் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணீங்களா? அன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் வந்து ட்வீட் பண்ணார், இன்னைக்கெல்லாம் வந்து கையில் thuppakki இருக்கிறத விட thuppakki டிக்கெட் இருந்தால் தான் மாசு அப்படின்னு சொன்னார்.
ம் டிக்கெட்டை வச்சிருக்கவன் தான் பெரிய ஆளு
இப்போ தளபதியும் துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டாரு.
ம்
thuppakki படம் டேரக்டர் கூடயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்கிறாரு.
நல்ல க்ரோத்.
இப்போ துப்பாக்கியை வச்சு எடுக்கப்பட்ட அமரன் படமும் இரநூறு கோடி ரூபா ஃபுல்.
thuppakki படம் வில்லன் வித்யுத் ஜம்வால்லாம் இதுலேயும் வில்லன்.
எல்லாம் thuppakki thuppakki தான். எல்லாம் இல்லை அண்ணன் என்ன உன் ஆட்டம் தானே, நீ இறங்கி ஆடுன கபிலா.
This is business.
சரி ரைட்டு, அந்த பக்கம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. சரி சொல்லு, துப்பாக்கினா உனக்கு என்ன ஞாபகம் வருது? தேட்டரில் பார்த்தியா, எப்படி பார்த்த அந்த படம்? பைரசியில் பார்த்தேன்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன், கண்டென்ட்டுக்குள்ள வந்துடும். சரி சொல்லு, எப்படி பார்த்த அந்த படம்?
இல்லை, நான் தேட்டர்லாம் பார்க்கல, விஜய் டிவியில் தான் பார்த்தேன்.
ஆ சூப்பர், அருமை.
விஜய் டிவில எத்தனை தடவை போடையில பார்த்தீங்கன்னுலாம் கேட்காதீங்க, எனக்கு தெரியாது.
அது அவங்களுக்கும் தெரியாது எத்தனை தடவை போட்டோன்ற கவுண்ட் அவங்களுக்கு தெரியாது. thuppakki படத்தோட அனுபவம் ஏதாவது ஷேர் பண்ண முடியுங்களா?
thuppakki படத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஜயை பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
அப்பெல்லாம் பார்த்தோம்னா ஒரே புள்ளியா இருக்கும். அஜித் ஃபேனாக இருந்தால் தான் கெத்து, அஜித் ஃபேனு நான் அஜித் ஃபேனாக பண்ணல மெச்சூரிட்டி வந்துருச்சு.
இல்லை, அந்த டைம்ல தொடர்ச்சியா அஜித் சார் படங்கள் ஹிட்டு, வரிசையா பில்லா அந்த மாதிரியான தொடர்ச்சி படங்கள் வந்து ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு. விஜய் ஆ
இல்லை, விஜய்க்கு வந்து அஜித்துக்கு ஹிட் ஆகிறத விட இங்கே வந்து சூர்யாவுக்கு தான் ஹிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள்
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்கும் டவுனா இருக்க டைம்ல சூர்யா சார் பீக் அடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆமாம், இங்கே வந்து அஜித் சார்னாலே கெத்து அப்படின்ட்டு, அஜித் ஃபேனாக இருந்தால் ஒரு கெத்து அப்படி இப்படின்ட்டு நிறைய அந்த குருவி வேட்டைக்காரன் வர வந்து விஜய் ஃபேனாக இருந்தவங்க சுறாக்கு அப்புறம் வந்து அஜித் ஃபேன்ஸாக எவால்வ் ஆன தருணம் வந்து
ம் மெச்சூர் ஆயிட்டோம் ப்ரோ.
அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று விஜயோட மேனரிசங்கள் இருக்குல்ல, அவரோட பஞ்ச் டைலாக் இருக்கட்டும், இப்போ thuppakki வாங்கியிருக்க சிவகார்த்திகேயனே ஒரு இதில் வந்து அவரோட மிமிக்ரி பண்ணி கலாய்ச்சிருப்பாரு.
மிமிக்கிரி பண்ணியிருக்கிறார்.
அவரோட வாய்ஸை வச்சு இது பண்ணுறதா இருக்கட்டும், மெசேஜ் எல்லாம் ஜோக் வரும், கடி ஜோக் இருக்கும்ல, எஸ்எம்எஸ் கடி ஜோக்குகள் பழைய காலத்தில்.
ஆமா ஆமா.
அதில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அஜித் வந்து கேட்குறாரா விஜய் கிட்ட, இந்த மாதிரி விஜய் வாங்க நம்ம இது கேரம் விளாட்லாமோ செஸ் விளாட்லாமோ அதை கூப்பிட்றாரு. அதுக்கு வந்து விஜய் வந்து ஆன்சர் பண்ணுறாரு, இருங்க ஷூ மாட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஹை ஐக்யூ இருந்தால் தான் புரிஞ்சுக்க முடியும். என்னன்னா ஷூலாம் அந்த ஃபுட்பால் இதுக்கு தானே கட்டிட்டு விளாடுவாங்க, இது இன்டோர் கேமில் செஸ்ஸோ கேரமோ.
ஆ
விஜய் அது கூட தெரியாமல் இருக்காருங்கிறது அதோட மீனிங், அதோட பொருள், அந்த கடிஜோக்கோட பொருள்.
இது கடி ஜோக்கா?
இதை எவன் போட்டான்னு தெரியல, அவனே கை
போட்டவனை ஓடணும் சார். என்னடா இது ஷூ மாட்டிட்டு ஒரு சரி ரைட்டு.
இதெல்லாம் ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் சொல்லி கலாய்ச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா விஜய.
ஆ தெரியல அந்த இந்த அளவுக்கு புள்ளி நடந்திருக்கான்றது தெரியல. எங்க ஊர் எங்க எங்க ஊரே எங்க ஸ்கூல்லாம் ஓரளவுக்கு மெச்சூர் புள்ளியாச்சு நடக்கும். இது மெச்சூரிட்டியே இல்லாத புள்ளியா இருக்கு.
அப்படி இருக்கையில் வந்து எப்படா நமக்கு வந்து வித்தியாசமாக பார்ப்போம். அங்கே வந்து அஜித்துக்கு ஸ்டைலிஷான படங்கள் வந்துட்டு இருக்கும், பில்லா அப்புறம் ஆரம்பம் இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஸ்டைலாக நடிச்சிருப்பாரு. விஜய் வந்து அந்த மாதிரி பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இருந்துச்சு. வேலாயுதம் நண்பன் அப்படின்னு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் வந்து thuppakki வந்து இது அந்த சிலபஸ்லேயே இல்லைங்கிற மாதிரி ஒன்று வந்துச்சு. அவரோட மேனரிசம் வந்து வழக்கமாக வந்து அவர் யூஸ் பண்ணுற பாடி லாங்குவேஜ், அந்த பஞ்ச் டைலாகாக சொல்லுவார்ல, அந்த படத்தில் பஞ்ச் டைலாகே இருக்காது,
அதாவது எப்படின்னா ஒரு மாசான தீம் போட்டு பஞ்சு டைலாக் சொல்லணுமே அப்படிலாம் இருக்காது.
அப்படிலாம் இருக்காது.
அந்த கேரக்டர் இப்படிதான் பேசும். அதுக்கப்புறம் வந்து ஃபன்னியான நிறைய மூமெண்ட்ஸ், சீரியஸான டைம்லயும் அவர் கொஞ்சம் ஃபன்னியாக தான் பண்ணுவார். அந்த தீவிரவாதியை பிடிக்க போறப்ப ஓடுவார்ல, அதுவே கொஞ்சம் பார்க்க ஒரு ஃபன்னியாக இருக்கும். ஆனால் த்ரில்லிங் மூமெண்ட்டு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து அவர் கையை கட் பண்ணுறதா இருக்கட்டும், அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ் டோன்லேயும் இருக்கும்போது சில ஃபன்னி மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். கையை எப்படி கட் பண்ணுறது, அப்படி கட் பண்ணுறது, எமோஷனல் இருக்கும், எல்லாமே ஒரே இதில் கலந்து வரும். அதே மாதிரி மேலே போய் துப்பாக்கியை கொடுத்து சுட சொல்லுவார்ல, இது ரெண்டு thuppakki, இது என்னோடது, இது வந்து அந்த மிலிட்ரியில் யூஸ் பண்ணுறது, எது வேணுமோ சுட்டுக்க. அப்பயுமே வந்து கூட ஒரு நக்கலாக தான் இருக்கும். ம் ம் போ செத்து போடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ஃபன்னியான ஒரு கேரக்டர். பட் மிலிட்ரி அந்த ஒரு குணாதிசயமும் இருக்கும்.
ம்.
இப்படி எல்லாமே கலந்த ஒரு காம்பேக்டான ஒரு கேரக்டரா விஜய் சார் இருந்திருப்பாரு அந்த படத்துல.
அது வந்து அந்த ஃபன்னி சைடை வந்து அவரோட க்ளோஸ்டு ஒன்னான ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை வந்து அவங்க ஹீரோயின் கிட்டேயோ இந்த மாதிரி அவங்கள்ட்ட தான் வந்து அந்த ஃபன்னி சைடை பார்க்க முடியும்.
ம் ம் ம்
அங்கே வந்து தீவிரவாதிகளை காட்டுறவங்க, வில்லங்களை காட்டுறவங்களாம் ரொம்ப சீரியஸாக தான் இருப்பாங்க. விரலை கட் பண்ணுறது, அப்புறம் வந்து இன்னும் என்ன என்ன பண்ணுவார், கழுத்து இருக்கிறது, என்னென்னமோ பண்ணுவாங்க. டக்கு டக்குன்னு அந்த
நிறையா பண்ணுவார். இந்த கத்தி எடுத்து சரட்டு சட்டுன்னு பாரு இந்த ஃபைட்ல.
அதெல்லாம் இறக்குவார். அதெல்லாம் வந்து அந்த ஃபைட் கோரியோகிராஃபியாக பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். துப்பாக்கிலாம் பார்த்தோம்னா அந்த எஸ் எஸ்பெஷலி வந்து அவங்க தங்கச்சியை வந்து சே சேவ் பண்ண போவார்ல, அந்த ஃபாகுலேருந்து ஒரு சீனு, சந்தோஷ் சிவன் சினிமாட்டோகிராஃபிலாம் வெறியாக இருக்கும்.
ம். ஆமா ஆமா,
அதில் அந்த படத்தில் ஒவ்வொரு ஷார்ட்ஸும் வந்து அப்படி பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமா இருக்கும்.
आखिर हाथ है किसका? Each of the victims have been identified as seven.
அவர் ஸ்டைலிஷாக காட்டினதுல வந்து மிகப்பெரிய பங்கு வந்து துப்பாக்கிக்கு இருக்கு, கே சினிமாட்டோகிராஃபர் சந்தோஷ் சிவன் இருக்கு.
துப்பாக்கிக்கு இருக்கு, சந்தோஷ் சிவனுக்கு மெயினா இருக்கு.
இதில் இன்னொரு கிரெடிட் யாருக்குன்னா ஹாரிஸ் ஜெயராஜ்.
ம்.
அவர் வந்து மியூசிக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே பயங்கரமாக போட்டிருப்பாரு. அதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, விஜய் வந்து ரொம்ப காலமாக வந்து பாடுறதை நிப்பாட்டிட்டு வருவார். ஏழு வருஷம் கேப்புன்னு நினைக்கிறேன். இவர் தான் வந்து திரும்ப எடுத்துகிட்டு வருவார் கூகுள் கூகுள் மூலமாக.
கூகுள் கூகுள். ம்.
இந்த கேப்பில் வந்து விஜய் பாடுவாராங்கிறதே மறந்து போச்சு.
மாமா அந்த பாட்டு பயங்கர ஹிட். அதான் ஃபர்ஸ்ட் துப்பாக்கிக்கு ஒரு படம் வருது அப்படின்ற ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபேக்டரே அந்த பாட்டு தான்.
சச்சின்ல நம்ம
கூகுள் கூகுள் ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து என்னன்னா பிரிச்சு விட்டுருப்பார் தீம்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணு பதினாலு தீம் ட்ராக் இருக்கும் வரிசையா.
ம்
ஜெகதீஷ் ஆன் மிஷின், ஜெகதீஷ் யோசிக்கிறார், ஜெகதீஷ் நடக்கிறார், போறார், வராருன்னு எல்லாத்துக்குமே ஒரு தீம் மியூசிக் வந்து இருக்கும்.
back to back Harris Jayaraj combo நண்பன்லையும் பண்ணியிருந்தாரு, தொடர்ந்து துப்பாக்கிலையும் பண்ணும்போது அது வேற ஆல்பம், இது வேற, ரெண்டும் வேரியேஷன், பயங்கர வேரியேஷன்.
ஆமா, துப்பாக்கிலையும் பண்ணியிருப்பாரு. ஜானராகவே வேற, சும்மா ஒரு நார்மல் கமர்ஷியல் படம் கிடையாது ரெண்டும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் ரெண்டு படத்துலையுமே ஹாரிஸ் தவிர வேற யாருமே யோசிக்க முடியாது, அப்படி பண்ணி விட்டுருப்பாரு.
ஆமா
அது விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும், அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், நமக்கு வந்து சூர்யா விக்ரமோட கம்மியான படங்கள் தான் வந்து ஹாரிஸ் சாரோட ஒர்க் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிது.
ஆமா,
விஜய்க்கு ரெண்டு படம், அஜித்துக்கு ஒரு படம். ஆனால் இந்த மூணு ஆல்பம் என்ன இருந்தாலும் சரி சொல்கிறேன், இது கிடைச்சதுக்காகவே நம்மளாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்ங்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. ஹாரி ஜெயராஜ்கிட்ட வேலை வாங்குறதுன்றது ஒரு ஒரு டஃப்பான ஒரு விஷயம் தான். ஏன்னா பார்த்து பார்த்து வாங்கணும். மெயினாக சுச்சுவேஷன் அவ்வளோ புதுசாக இருக்கணும். அவரும் புதுசு புதுசாக யோசிக்கக்கூடிய ஆள் தான். நண்பன்லேயே பார்த்துருப்போம் அந்த வாய்க்குள்ள.
அந்த தண்ணி வச்சுட்டு அது ஒன்று பண்ணியிருப்பாரு, அது ஒன்று பண்ணியிருப்பாரு. அப்புறம் அஸ்கில் அஸ்கில் வந்து நிறைய லாங்குவேஜ் வச்சு அந்த இது பண்ணியிருப்பாரு.
ம். ஆமா
இது போக வந்து அஸ்கில் அஸ்கிலே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜான்ரா பண்ணியிருப்பாரு. அதுலேயே வந்து செட்டிலாக மாறும் தெரியுமா, அந்த இந்தந்த ஜான்ராவாக மாறும், ஹிஸ்டாரிக்கலாக மாறும், அப்புறம் ட்ரெண்டியாக ரொம்ப புதுசாக மாறும்.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கேற்ற மாதிரி மியூசிக்குமே மாற்றிருப்பார். ஒரு சாங்லேயே இவ்வளோ பண்ணியிருப்பார். ஒரு சாங்க்கு வந்து பத்து சிங்கர் பதினஞ்சு சிங்கர்லாம் வந்து ஏஆர்ஆரும் ஹாரிஸ் மட்டும் தான் நம்ம இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
ஆமா.
நண்பனில் பார்த்துட்டோம்னா அந்த பிப்பி பிப்பின்னு ஒரு ஆள் சொல்லலாம், அந்த சவுண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் வெறியாக பண்ணியிருப்பார் நம்ம படங்களில்.
அதே மாதிரி அந்த அவர் சவுண்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆள் தான்.
அதனால
அதே மாதிரி துப்பாக்கியில பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே வேற வேற ஜானர்ல இருக்கும்.
ஆமாம்,
படம் ஆனால் ஒரே மூடு, பாட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர். ஃபர்ஸ்ட் வந்து குட்டி புலி கூட்டம், அது வந்து மிலிட்ரி பேஸ்டு இன்ட்ரோ சாங்ன்ற மாதிரி ஒன்று அமைஞ்சிரும். ரெண்டாவது வந்து அண்டார்டிகா அந்த பாட்டு அது ஒரு வேற ஜானர். வெண்ணிலவேன்னு ஒரு பாட்டு இருக்கும், அது தனியா ஒரு லவ் சாங், அது ஒரு தனி ஜானர்ல இருக்கும். இப்படி நிறையா அதான் இவன் சொல்லியாச்சுல, அது ஒரு பெப்பியான சாங், அது தனி.
கூகுள் குட்டப்பா விட்டீங்க. ம், சரி ரைட்.
அதை தான் போட்டு ஆறு ஏழு பாட்டும் வேற வேற ஜானர்ல இருக்கும், வித்தியாச வித்தியாசமா இருக்கும். பட் படம் ஒரே மூட்ல டிராவல் ஆகும்.
ஒரு த்ரில்லர் படத்துல இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி நாலு சாங்லாம் வச்சு ஆட முடியுமா?
ஆஹ் ஓடிடுவாங்க. இல்ல இப்ப எல்லாம் ஒரு ஒரு சிங்கிள் மூட்ல ஒரு படம் போகுது, டக்குன்னு கட் பண்ணி வெளியே சாங் வச்சேன்னு வச்சுக்கோங்க, இல்ல சார் நான் ஏஞ்சி போறேன் அப்படின்ட்டு போயிடுவான்.
ம்.
பட் துப்பாக்கியில என்ன நடக்குதுன்னா பாட்டு அவ்வளோ என்கேஜிங்காக இருக்கும், கரெக்டான பிளேஸ்மெண்ட்ல இருக்கும். இப்போ மிகப்பெரிய பிரச்சனை தமிழ் சினிமால பிளேஸ்மெண்ட் தான். பாட்டு வச்சிடறாங்க, ஆனா சம்மந்தமே இல்லாம வைக்கிறாங்க. ஆனா துப்பாக்கியில கரெக்டா எழுதியிருப்பாரு. அது தேட்டர்ல பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு.
ம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை பார்த்தேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் எனக்கு பக்கா தேட்டர் மெட்டீரியல்னா thuppakki தான்.
அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து ஹீரோயினா பார்த்தோம்னா அவங்க லவ் போர்ஷன் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியாது கடைசி வரை. அந்த ஃபேக்டரி வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இன்னொன்னு படம் ஃபுல்லா வந்துட்டு போவாங்க அவங்க, இது இம்பாக்டிவான,
திகட்டாது, ஏன் ஹீரோயின் வச்சிங்கன்ற ஒரு மொமெண்ட்டே நமக்கு தோணாது.
ஏன்னா அது வந்து கதையோட இருக்கும். இப்ப அ- அவங்கள வந்து இது பண்ற, இப்ப அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க கீ எல்லாம் புடுங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த இதை அந்த ப- அந்த டெரரிஸ்டை கண்டுபிடிப்பாரு.
ஆஹ் ஆஹ் எங்க விஜய் சாருக்கான அந்த தீவிரவாதிகள்ன்ற ஒரு விஷயத்த பாக்குறாரு, நோட்டீஸ் பண்றாரு, அந்த இடத்துல தான் விஜய் சாரோட கதையே மாறும்.
அந்த அவர் லவ் போர்ஷன்ஸ் இருந்து நிறைய லீடு கிடைக்கும் அவருக்கு.
ம்
சும்மா இங்கே கூகுள் கூகுள் முடிஞ்சோன்னே அந்த கிஸ் பண்ண போவாங்க. அப்பையில அவருக்கு ஞாபகம் வந்து அங்கே மேரேஜ் ஃபோட்டோ வச்சு இதுதான் அந்த லீடுன்ட்டு கண்டுபிடிச்சு போவார்.
பயங்கரமா இருக்கும்.
எதையுமே பிரிக்க முடியாத மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும்.
இப்படி துப்பாக்கியில இவ்வளவு பிடிச்ச விஷயங்கள் இருந்தாலுமே இப்போ ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கு. holiday அக்ஷய்குமார் அங்க நடிச்ச படம், இங்க thuppakki.
அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் டேக் பண்ணி நான் என்ன ஆர்டர் போட்டேன் என்ன கிடச்சிருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டேக் பண்ணி ட்விட்டரில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஒருத்தர் அந்த ஹிந்தியிலேருந்து அக்ஷய்குமார் அதை நல்லதா நல்லதாகவும் விஜய் வந்து பேடாகவும் வச்சு இங்கே வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வச்சு அமேசான் அந்த இதெல்லாம் அந்த பாட்டெல்லாம் டேக் பண்ணிக்கிட்டு அது உண்மையிலே கம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு சாரி ஃபார் your inconvenience, நாங்கள் வந்து அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோம், உங்கள் இதை உங்கள் ப்ராடக்ட் அனுப்புங்க, அது இது டிஎம் பண்ணுங்கன்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ஓ ஆ இல்லை புரியல எதுக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா ஓடிச்சா ஓடலையான்றது தெரில. எனக்கு தெரிஞ்சு அவங்க டீசெண்டாக ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் க்ரோஸ் கிட்ட அது கலெக்ட் பண்ணுச்சு. இங்கே விஜய் சாருக்கு ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்ல thuppakki தான் நினைக்கிறேன், ஒன் ஃபிஃப்டியோ சம்திங் கலெக்ட் ஆச்சு.
ஆமாம், நான் ரஜினி ஃபிலிம்னு ஒரு டேர்ம் வந்தது அப்போ தான். இப்போ வந்து நான் விஜய்னு ஒரு டேர்ம் வந்திருக்குல்ல.
ம் ம்
இப்போ வந்து அந்த ரஜினிக்கு அப்புறம் வந்து அந்த எந்திரனுக்கு அப்புறம் அந்த கலெக்ஷன் நினைக்கிறேன்.
ஆமாம், ஹையஸ்ட் கலெக்ஷனாக thuppakki இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ அங்கேயும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிட்ட அது கலெக்ட் ஆயிருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை, அது அந்த படம் வந்து thuppakki வந்து ரெண்டு வருஷம் கழிச்சோ நம்ம தான் வந்துச்சு.
ம் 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 ம்
அங்கே வரும்போது அப்பையில வந்து ஹிந்தி மார்க்கெட் கொஞ்சம் பெருசாகிட்டு இருந்துச்சு. இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்ததுல thuppakki.
ஆமாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கில்லிக்கும் ஒக்கடுக்கும் அடிச்சுட்டு கிடப்போம்ல, இது ஒரிஜினலோட இது பெட்டரா இருக்கு.
இல்லை அது வேற. இப்போ வந்து அது ஒரே டைரக்டர் எடுக்கிறதுக்கும் வேற வேற டைரக்டர் எடுத்தது நம்ம ரீமேக் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் சண்டை போட்டால் கூட ஒரு நியாயம், என்னன்னா நாங்கள் இப்படி எடுத்து வச்சா நீங்கள் இப்படி வச்சுட்டீங்களேன்ட்டு.
ம்.
எது ரெண்டுத்தையும் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். உனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. நீ இந்த துப்பாக்கிக்கும் ஹாலிடேக்கும் பார்த்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே தான். இந்த சீனை மாற்றி வச்சோ.
இல்ல ஒரே ஒரு ஷாட்டு சீன் மாத்துறது இல்ல, அந்த இடத்துல ஆக்டர்ஸோட வேல்யூவா இருக்கட்டும், அவங்க இவர் காட்டுற எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், இன்னொன்னு அந்த சினிமாட்டோகிராஃபியோட கலர் டோன் இருக்கட்டும், துப்பாக்கியில உள்ள ஒரு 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 நேர்த்தி இருக்கும்.
ஆ ம் ஒரு சீரியஸ் டோன்ல படத்தை அதிலே பார்க்க முடியாத கலர் கிரேடிங்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர்ஸ் வரும். ஹிந்தி படங்களுக்கு தேவையான ஃபிளேவர்ஸ் அதுல இருக்கும்.
அது
இது வந்து ஒரு சீரியஸ் டோன்ல எடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்கும்.
அது ஒண்ணு. மியூசிக்கலாவும் சரி, இது எல்லா எல்லாத்துலயும் கொஞ்சம் பெட்டரா கொஞ்சம் ஒரிஜினல்ங்கிறக்காக நம்ம சொல்லலை, இல்லை விஜய் படங்கிறக்காக சொல்லலை.
ம்
இது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த ஸ்டாண்டர்ட் பெருசாக செட் பண்ணி வச்சிருக்கும் தான் நான் சொல்லி ஆகணும்.
ஹிந்தியில கிட்டத்தட்ட மூணு மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பாட்டுக்கு தனியா, பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு தனியா, இன்னொன்று வந்து ஏதோ கெஸ்ட்டு கம்போசிஷன் சொல்லிட்டு அது ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ணி கிட்டத்தட்ட மூணு டைப் மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்கிறாங்க.
இது யூஸ்வலாக கெஸ்ட் கம்போசர் ஹிந்தியில் அப்படி தான் பண்ணுவாங்க. கெஸ்ட் கம்போசர்னா ஒன்று, இந்த இப்போ சஞ்சுன்னு ஒரு படம் வந்துச்சு, சஞ்சய் தத்தோட பயோபிக் இது பண்ணி பண்ண படம்.
ஆமா ஆமா.
அதில் வந்து ஏஆர்ஆர் வந்து ரெண்டு பாட்டு கெஸ்ட் கம்போசராக போட்டிருப்பாரு.
ம்
அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஹிந்தியில் வந்து அது யூஸ்வல் தான்.
காமன்.
இப்போது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நேர்த்தியால் வந்து இது நல்லா இருக்குது இது நல்லா இல்லைன்னு சண்டை தான் போயிட்டு ட்விட்டரில். எல்லா இடத்துலையும் சினிமாவை வந்து அப்படியே அப்ரிஷியேட் பண்ணிடுவாங்களா, எல்லா சினிமாவும் அப்ரிஷியேட் பண்ணிடுவாங்கிறது கிடையாது. ட்ரிபிள் ஆர் வந்து ஒரு பெரிய ஹிட்டு படம்னாலும் வந்து இன்றைக்கி வந்து அந்த படம் வந்து ஆஸ்கார் ஏதோ ஒரு இதில் வாங்கிட்டாங்கன்னா ஆஸ்காரே குறைச்சி பேசுறது, ஆஸ்காரே டம்மி தான் இனிமே அப்படின்னு பேசுறது, நேஷனல் அவார்டு வாங்கினா இனிமேல் நேஷனல் அவார்டு இது வந்து ஜெலசின்னு எடுத்துக்கிறதா இல்லை வந்து அவங்களுக்கு உண்மையிலே பிடிக்கலையா எனக்கெல்லாம் நம்ம தெரியாது
மியூசிக்ல வாங்கினாங்க அந்த பாட்டுக்கு. இல்லை ஒரு ஒருக்கும் ஒரு ஆடியன்ஸுக்கு பிடிச்ச படங்கள் மாதிரி தான் இருக்கும்.
இருக்கும். இப்போ தேவராங்கிறது தெலுங்கு மற்ற இடங்களில் வந்து பெரிய ஹிட் ஆகும்போது இங்கே ரோஸ்ட் வீடியோன்னு ஒன்று போடுவாங்க நம்ம ஊரில்.
ம் அதுதான் சொல்றேனே, இங்க அவனுக்கு செட் ஆகலைன்னா செட் ஆகலதான்.
ம் ம் அந்த மாதிரி ஹாலிடேங்கிற அவங்களுக்கு செட் ஆயிடுச்சு, thuppakki செட் ஆகாமல் இருக்கலாம்.
ஏன் செட் ஆகலன்னு நீங்க கேட்கவே முடியாது. அதை தான் சொல்றேன். இங்க இங்க எனக்கு தெரிஞ்சு ஹிந்திலையுமே நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஜய் சார் நடிச்ச thuppakki தான் எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரியான ரிவ்யூஸும் நம்ம பார்த்துருப்போம்.
thuppakki படத்தில் வில்லனா நடிச்சார் வித்யுத் ஜம்வால், அவர் வந்து ஒரு பேசிக்காக ஹிந்தி ஆக்டர்.
ம்
அவர் சொல்லியிருப்பாரு ஒரு இன்டர்வியூவில், ஹாலிடேன்னு இந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணாங்க, அக்ஷய்குமார் நடிச்சிருந்தாரு, ஆனால் அதை விட thuppakki ஹிந்தியில் டப் பண்ணி விட்ட வருஷன் தான் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவரே அப்படி சொல்லியிருக்காருன்னா அதை நம்பி தான் ஆகணும், என்ன பண்ணுறது.
ஓகே, இந்த சண்டை இப்போதைக்கு வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அதை நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க. அங்க எப்படி இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க பன்னெண்டு வருஷம்னு சொல்லுவீங்க, இல்லை அடுத்ததான் பத்து வருஷம்னீங்க.
ம்
நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க. ரெண்டு ரெண்டு படமே ஒண்ணுதான் அப்படின்ற போது இது அடிச்சுக்கிறதுக்கான தேவை இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அதுவும் வந்து தளபதி வேற குவிட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆ
அந்த மாதிரி அக்ஷய்குமாரும் வந்து தளபதியோட அரசியல் பயணத்தை இங்கே ஹிந்தியில் ரீமேக் பண்ணி அவர் ஒரு அரசியல் பயணம் போனார்னா அதை வேணா அப்படியே சண்டை போட்டுக்கலாம்.
ஃபேன் தியரி விட மாட்டேன், கடைசியில் கொண்டாந்து திரிச்சிட்டேன் ஃபேன் தியரியை.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அந்த சண்டை இப்போ தேவையில்லாதது. வேற ஏதாவது சண்டை போட்டுக்கோங்க. நிறையா ரசி நிறையா ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, நிறையா இப்போ புது புது நடிகர்கள் வளர்ந்து வராங்க. அதில் யாராவது போட்டு நீங்கள் அடிச்சுக்கிட்டா அடிச்சுங்க. இந்த சண்டை இப்போ தேவையில்லாதது. கண்டிப்பாக நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடிய படம் தான். ஏன்னா அந்த படத்தினால இங்கே நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அடுத்தடுத்த டைரக்டர்ஸும் வந்து விஜய் சாரை புதுசாக காட்டணுன்றதெல்லாம் நிறையா பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ வரைக்கும் கேட்கறது எல்லாரும் என்னன்னா, thuppakki மாதிரி வந்துருமா, அதை பீட் பண்ணிருமா, கில்லி லெவலுக்கு வந்துருமா, கத்தி லெவலுக்கு வந்துருமா தான் கேட்டுட்டு இருக்கோம்.
ம் கத்தி லெவலுக்கு
அந்த மூணு படத்தோட ஸ்டாண்டர்டாக இன்னும் ஒரு படம் வந்து பீட் பண்ண முடியலங்கிறது தான் உண்மை விஜய்க்கு.
thuppakki பண்ணிட்டு கத்தி வரும்போதே அது பேச்சு வந்துச்சு, thuppakki மாதிரி இல்லை, கத்தி ஹிட்டு தான், ஆனால் thuppakki மாதிரியான சில விஷயங்கள் எதிர்பார்த்தாங்க. பட் அது
வெகுஜன மக்களை திருப்திப்படுத்தின ஒரு விஜய் ப- விஜய் மீட்டரில் இருக்க ஒரு படம் தான் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். கில்லியாக இருக்கட்டும், துப்பாக்கியாக இருக்கட்டும், போக்கிரி, இந்த மாதிரி ஒரு நாலு படம் இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த மாதிரி அஹ், நம்ம நம்ம சொல்ல ஒரே ஜான்ரால இல்லை, அதே மாதிரி சாயலில் படம் கிடையாது.
ம்
அந்த படம் வந்து எப்படி ஆடியன்ஸ் வந்து பெருசாக திருப்திப்படுத்துச்சோ, விஜயோட கரியரில் அந்த ஒரு நாலு படம் வித்தியாசமாக இருந்துச்சுல, அந்த மாதிரி வித்தியாசமாகவும் இருக்கணும், எல்லாரையும் திருப்தியும் படுத்தணும். இதில் வந்து ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட அது வந்து சறுக்கிறது. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு படம் எதிர்பார்க்குறோம், இன்னும் ஒரு படம் தான் இருக்குங்கிறப்போ
அதுலேயும் எதிர்பார்த்து வேஸ்ட்டு.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டுரு.
Damn, it feels good to be a gangster.
எப்படியுமே உனக்கு கிடைக்காது, நீ என்ன எதிர்பார்த்தாலும் உனக்கு கிடைக்காது. மற்ற மற்ற ஹீரோட்டை எதிர்பார்த்துக்க வேண்டியதான்.
ஆமாம்,
அவங்களும் இப்போ அடுத்தடுத்த படங்கள் வந்து பண்ணிட்டு தான் வராங்க. அதுவும் வந்து கொஞ்சம் நேர்த்தியாக தான் இருக்குது. ரொம்ப கமர்ஷியலில் மாட்டாமல் கொஞ்சம் கமர்ஷியலும் பண்ணுறாங்க. அதே மாதிரி யதார்த்த சினிமாவும் இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப நல்லது.
thuppakki ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஒன்று எதிர்பார்க்குறீங்கன்னா thuppakki அப்போ யார் வச்சிருக்காரோ அவர்கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்கணும்.
ஆமாம், அவர்கிட்ட எதிர்பார்த்துக்குங்க. அடுத்து தமிழ் சினிமாவை காப்பாற்றக்கூடிய கங்குவா, நாங்கள் வந்தால் ரெண்டாயிரம் கோடி ரூபா கலெக்ஷன் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வராங்க. அது எப்படி இருக்கு அப்படின்றத நாளைக்கு நீ ரிவ்யூ கொடுப்பேன், நான் பப்ளிக் மீட் கொடுப்பேன். அது எப்படி இருக்குன்றத நாளைக்கு வந்து பேசுவோம். அண்டில் தான் கூட இந்த விடைபெறுவோம். ஓகேடா, பை பை.